கர்மவினை பித்ருதோஷம் நீங்கி சித்தர்கள் அருளும் குலதெய்வம் காக்க, நவக்கிரக சாபம் அகன்று நலமெல்லாம் சேர, வாழ்வினில் செல்வமும் வளமும் என்றும் பொங்க. ஓம் மாதா பிதா குருப்யோ நமஹா.
அனைவருக்கும் வணக்கங்கோ. நான் உங்க சிவஸ்ரீ சங்கமேஸ்வரன். இன்னைக்கு நாம நம்ம உடம்புல இருக்கிற சக்தி ஓட்டம் பத்தி, குறிப்பா சந்திரகலை பத்தி ரொம்ப ஆழமா எளிமையா பார்க்க போறோங்கோ. நம்ம உடம்புல ஓடுற இந்த சக்தி ஓட்டத்தை நாடின்னு சொல்லுவாங்க. இந்த நாடிகள் வழியாதான் நம்மளோட உயிர் சக்தி, அதாவது பிராணன் ஓடி நம்மள இயங்க வைக்குதுங்கோ. நம்ம உடம்புல மூணு முக்கியமான நாடிகள் இருக்குங்க. இடகலை, பிங்கலை, சுழுமுனை. இதுல இடகலை நாடியத்தான் சந்திரகலைன்னு சொல்றாங்க. வாங்க, இந்த சந்திரகலைய பத்தி இன்னும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். சந்திரகலைங்கிறது நம்ம உடம்புல ஓடுற ஒரு முக்கியமான சக்தி ஓட்டங்க. இது நம்ம உடம்போட இடது பக்கத்துல இருக்கு. இத இடகலை நாடின்னு சொல்லுவாங்க. இது நம்ம இடது மூக்கு ஓட்டையோட சம்பந்தப்பட்டது. நீங்க இடது மூக்கு வழியா சுவாசிக்கும் போது இந்த சந்திரகலை நாடி நல்லா வேலை செய்ய ஆரம்பிக்கும். இந்த சந்திரகலைய ஏன் சந்திர நாடின்னு சொல்றாங்க தெரியுமா? நிலா எப்படி குளுமையா அமைதியா இருக்குமோ அதே மாதிரி இந்த நாடியோட குணங்களும் இருக்கும். சந்திரகலை வேலை செய்யும் போது நம்ம உடம்புக்கும் மனசுக்கும் ஒரு குளிர்ச்சியும் அமைதியும் கிடைக்கும். சின்னதா ஒரு உதாரணம் சொல்லவா? வெயில்ல ரொம்ப நேரம் விளையாடிட்டு வீட்டுக்கு வர்றீங்க. அம்மா ஒரு கிளாஸ் குளிர்ந்த மோர் தராங்க. அத குடிச்சதும் எப்படி இருக்கும்? உடம்பு கொஞ்சம் குளிர்ச்சியாகும், மனசு அமைதி அடையும் இல்லையா? அதே மாதிரிதான் நம்ம சந்திரகலை நாடி வேலை செய்யும் போது நம்ம உடம்புக்கும் மனசுக்கும் ஒரு குளிர்ச்சியும் அமைதியும் கிடைக்கும். இது நம்ம உடம்போட வெப்பநிலைய சமமா வச்சுக்க உதவும். சந்திரகலைங்கிறது உள்வாங்கும் தன்மை கொண்டதுங்க. அதாவது வெளியிலிருந்து வர்ற தகவல்களை, விஷயங்களை உள்வாங்கிக்கிறதுக்கு இது உதவும். கத்துக்கிறதுக்கும் புரிஞ்சுக்கிறதுக்கும் இது ரொம்ப முக்கியம். ஒரு பாடம் கத்துக்கும் போது இல்லனா யாராவது ஒரு கதை சொல்லும் போது நீங்க கவனமா கேப்பீங்க இல்லையா? அப்போ உங்க சந்திரகலை நாடி நல்லா வேலை செஞ்சா அவங்க சொல்றது உங்களுக்கு நல்லா புரியும், ஞாபகத்துல நிக்கும். இது ஒரு பெண்மையான குணம் கொண்ட நாடி. மென்மையான, இரக்கமான, படைப்பாற்றல் உள்ள குணங்களை இது குறிக்குது. நம்மளோட உள்ளுணர்வுக்கும் இது ரொம்ப முக்கியம். ஒரு அம்மா தன்னோட குழந்தைய எப்படி அன்பா கவனிச்சுப்பாங்க? அது ஒரு பெண்மையான குணம். அதே மாதிரி ஒருத்தர் ஓவியம் வரையும் போது இல்லைன்னா பாட்டு பாடும்போது அவங்களுக்குள்ள இருந்து ஒரு புதுமையான விஷயம் வெளியில வரும். இதுவும் சந்திரகலையோட வேலையால நடக்கும். நம்ம மனசு அமைதியா இருந்தாதான் புதுசா யோசிக்க முடியும். சந்திரகலைக்கு முக்கியமான மூணு குணங்கள் இருக்குங்க. ஒன்னு, குளிர்ச்சியான குணம், அதாவது கூலிங் நேச்சர்.
சந்திரகலை நாடி நம்ம உடம்ப எப்பவும் குளிர்ச்சியா வச்சுக்க உதவும். நம்ம உடம்போட வெப்பநிலைய சமமா வச்சுக்கும். உதாரணம், நீங்க ரொம்ப கோபமா இருக்கும்போது இல்லைன்னா டென்ஷனா இருக்கும்போது முகம் எல்லாம் சூடாயிடும் இல்லையா? அப்போ நீங்க இடது மூக்கு வழியா மெதுவா மூச்சு விட்டீங்கன்னா உங்க கோபம் கொஞ்சம் குறையும், மனசு அமைதியாகும். ஏன்னா சந்திரகலை குளிர்ச்சியான குணம் கொண்டதுங்க. வெயில் காலத்துல அதிகமா இடது மூக்கு வழியா சுவாசிச்சா உடம்பு சூடாகாம இருக்கும்னு பெரியவங்க சொல்லுவாங்க. ரெண்டாவது உள்வாங்கும் தன்மை, அதாவது ரிசப்டிவ் நேச்சர். இது வெளியில இருந்து வர்ற தகவல்களை, விஷயங்களை உள்வாங்கிக்கிறதுக்கு இது உதவும். கத்துக்கிறதுக்கும் புரிஞ்சுக்கிறதுக்கும் இது ரொம்ப முக்கியம். ஒரு பாடம் கத்துக்கும் போது இல்லனா யாராவது ஒரு கதை சொல்லும் போது நீங்க கவனமா கேப்பீங்க இல்லையா? அப்போ உங்க சந்திரகலை நாடி நல்லா வேலை செஞ்சா அவங்க சொல்றது உங்களுக்கு நல்லா புரியும், ஞாபகத்துல நிக்கும். இது ஒரு பெண்மையான குணம் கொண்ட நாடி. மென்மையான, இரக்கமான, படைப்பாற்றல் உள்ள குணங்களை இது குறிக்குது. நம்மளோட உள்ளுணர்வுக்கும் இது ரொம்ப முக்கியம். ஒரு அம்மா தன்னோட குழந்தைய எப்படி அன்பா கவனிச்சுப்பாங்க? அது ஒரு பெண்மையான குணம். அதே மாதிரி ஒருத்தர் ஓவியம் வரையும் போது இல்லைன்னா பாட்டு பாடும்போது அவங்களுக்குள்ள இருந்து ஒரு புதுமையான விஷயம் வெளியில வரும். இதுவும் சந்திரகலையோட வேலையால நடக்கும். நம்ம மனசு அமைதியா இருந்தாதான் புதுசா யோசிக்க முடியும். சந்திரகலைக்கு சில சிறப்பான நாட்கள் இருக்குங்க. இந்த நாட்கள்ல சந்திரகலை நாடி இன்னும் நல்லா வேலை செய்யும். அப்போ நம்ம செய்யற காரியங்கள் நல்லபடியா நடக்கும். பௌர்ணமி நாட்கள்ல முழு நிலா வர்றப்ப சந்திரகலைக்கு ரொம்பவே விசேஷங்க. இந்த நாட்கள்ல நிலாவோட சக்தி அதிகமா இருக்கும். திங்கட்கிழமை சந்திரனுக்கு உரிய நாள். அதனால இந்த நாள்ல சந்திரகலைய தூண்டி விடுற பயிற்சிகளை செய்யலாம். ஒவ்வொரு நாளும் சில குறிப்பிட்ட நேரங்கள் சந்திரனுக்கு உரியதா இருக்கும். அதத்தான் சந்திர ஓரைன்னு சொல்லுவோம். அந்த நேரத்துல சந்திரகலைய பயன்படுத்தலாம். பஞ்சாங்கத்துல சந்திர ஓரை நேரத்தை தெரிஞ்சுக்கலாம். அமாவாசைக்கு அப்புறம் வர்ற நாட்கள்ல நிலா வளர ஆரம்பிக்கும் இல்லையா? அந்த நாட்கள்ல சந்திரகலையோட சக்தி கொஞ்சம் கொஞ்சமா அதிகமாகும். பொதுவாகவே இரவு நேரங்கள் சந்திரகலைக்கு உரியது. குறிப்பா இரவு ஒன்பது மணி முதல் அதிகாலை மூன்று மணி வரை சந்திரகலை நாடி நல்லா வேலை செய்யும். இந்த நேரத்துல தியானம், படிப்பு, ஓய்வு எடுக்கிறது நல்லது. இந்த நாட்கள்ல சந்திரகலைக்கு முக்கியத்துவம் கொடுத்து வேலைகளை செய்யும் போது அது இன்னும் நல்ல பலன்களை கொடுக்குங்க. நம்ம உடம்புல இடகலை அதாவது சந்திரகலை மற்றும் பிங்கலை அதாவது சூரியகலை மாறி மாறி வேலை செய்யும். ஒரு குறிப்பிட்ட நேரத்துல ஒரு நாடி தான் நல்லா வேலை செய்யும். நம்ம இடது மூக்கு வழியா மூச்சு நல்லா போனா சந்திரகலை வேலை செய்யுதுன்னு அர்த்தம். சந்திரகலைக்கு மாற சில எளிய வழிகள் இருக்கு.
நீங்க சந்திரகலைக்கு மாறணும்னு நினைச்சா உங்க உடம்ப வலது பக்கம் திருப்பி படுங்க. ஒரு அஞ்சுல இருந்து பத்து நிமிஷம் படுத்தா உங்க இடது மூக்கு ஓட்டை திறக்கும், சந்திரகலை வேலை செய்ய ஆரம்பிக்கும். உங்க வலது மூக்கு ஓட்டைய உங்க வலது கை விரலால மெதுவா அடைச்சுக்கோங்க. இப்போ இடது மூக்கு வழியா மெதுவா மூச்ச உள்ள இழுத்து வெளியே விடுங்க. ஒரு பத்து முறை இப்படி செஞ்சா சந்திரகலை நல்லா தூண்டப்படும். குளிர்ந்த நீர் அருந்துவது உடம்ப குளிர்ச்சியாக்கும். இதுவும் சந்திரகலைய தூண்ட உதவும். பௌர்ணமி நாட்கள்ல நிலா வெளிச்சத்துல கொஞ்ச நேரம் உட்காருங்க. நிலா ஒளி உடம்புல படும்போது சந்திரகலை தூண்டப்படும். சத்தம் இல்லாத அமைதியான சூழ்நிலையில உட்காருங்க. இது மனதை அமைதிப்படுத்தி சந்திரகலைய தூண்ட உதவும். சந்திரகலை தியானம் செய்யறது, அதாவது இடது மூக்கு வழியே மூச்சு உள்ளே சென்று வெளியே வருவதை கவனிக்கிறது. மனதிற்குள் ஓம் சோம் சோமாய நமக என்று சந்திர மந்திரத்தை உச்சரிப்பது சந்திரகலையை வலுப்படுத்தும். இந்த பயிற்சிகளை நீங்க தினசரி செய்யலாம். குறிப்பா இரவு நேரங்கள்ல இந்த பயிற்சிகளை செய்யும்போது நல்ல தூக்கம் வருங்கோ. நம்ம உடம்புல இடகலை அதாவது சந்திரகலை மற்றும் பிங்கலை அதாவது சூரியகலை மாறி மாறி வேலை செய்யும். ஒரு குறிப்பிட்ட நேரத்துல ஒரு நாடிதான் நல்லா வேலை செய்யும். நம்ம இடது மூக்கு வழியா மூச்சு நல்லா போனா சந்திரகலை வேலை செய்யுதுன்னு அர்த்தம். சந்திரகலைக்கு மாற சில எளிய வழிகள் இருக்கு. நீங்க சந்திரகலைக்கு மாறணும்னு நினைச்சா உங்க உடம்ப வலது பக்கம் திருப்பி படுங்க. ஒரு அஞ்சுல இருந்து பத்து நிமிஷம் படுத்தா உங்க இடது மூக்கு ஓட்ட திறக்கும், சந்திரகலை வேலை செய்ய ஆரம்பிக்கும். உங்க வலது மூக்கு ஓட்டைய உங்க வலது கை விரலால மெதுவா அடைச்சுக்கோங்க. இப்போ இடது மூக்கு வழியா மெதுவா மூச்ச உள்ள இழுத்து வெளியே விடுங்க. ஒரு அஞ்சுல இருந்து பத்து முறை இப்படி செஞ்சா சந்திரகலை நல்லா தூண்டப்படும். குளிர்ந்த நீர் அருந்துவது உடம்ப குளிர்ச்சியாக்கும். இதுவும் சந்திரகலைய தூண்ட உதவும். பௌர்ணமி நாட்கள்ல நிலா வெளிச்சத்துல கொஞ்ச நேரம் உட்காருங்க. நிலா ஒளி உடம்புல படும்போது சந்திரகலை தூண்டப்படும். சத்தம் இல்லாத அமைதியான சூழ்நிலையில உட்காருங்க. இது மனதை அமைதிப்படுத்தி சந்திரகலையை தூண்ட உதவும். சந்திரகலை தியானம் செய்யறது, அதாவது இடது மூக்கு வழியே மூச்சு உள்ளே சென்று வெளியே வருவதை கவனிக்கிறது, மனதிற்குள் ஓம் சோம் சோமாய நமக என்று சந்திர மந்திரத்தை உச்சரிப்பது சந்திரகலையை வலுப்படுத்தும். இந்த பயிற்சிகளை நீங்க தினசரி செய்யலாம். குறிப்பா இரவு நேரங்கள்ல இந்த பயிற்சிகளை செய்யும்போது நல்ல தூக்கம் வருங்கோ.
சந்திரகலைக்கு மாறுவது அல்லது சந்திரகலை வேலை செய்யும்போது சில காரியங்களை செய்வது பல நன்மைகளை தரும். ஏன் சந்திரகலைக்கு மாறணும்னு தெரிஞ்சுக்கலாம். சந்திரகலை மனதை அமைதிப்படுத்தும். கோபம், பதட்டம், மன அழுத்தம் இருக்கும்போது சந்திரகலைக்கு மாறினால் மனம் அமைதியாகும். தூக்கமின்மை பிரச்சனை உள்ளவர்கள் சந்திரகலைக்கு மாறினால் ஆழ்ந்த நிம்மதியான தூக்கம் கிடைக்கும்.
சந்திரகலை கற்பனை திறனை தூண்டும். புதிய யோசனைகள், கலை சார்ந்த வேலைகளுக்கு இது உதவும். புதிய விஷயங்களை கத்துக்க, ஞாபகம் வச்சுக்க சந்திரகலை ரொம்ப முக்கியம். படிக்கும்போது சந்திரகலை வேலை செய்தால் எளிதா புரியும். சந்திரகலை உள்ளுணர்வை வலுப்படுத்தும். சரியான முடிவுகளை எடுக்க இது உதவும். உடம்பு சூடாக இருக்கும்போது, காய்ச்சல் இருக்கும்போது சந்திரகலைக்கு மாறினால் உடல் குளிர்ச்சி அடையும். அன்பு, இரக்கம், பாசம் போன்ற பெண்மை குணங்களை சந்திரகலை தூண்டும். இது உறவுகளை மேம்படுத்த உதவும். தியானம் செய்யும் போது சந்திரகலை வேலை செய்தால் மனம் எளிதில் உருவகப்படும். ஆழ்ந்த தியானம் சாத்தியமாகும். உடலின் சமநிலையை சந்திரகலை பாதுகாப்பதால் நோய் எதிர்ப்பு சக்தி வலுப்படும். அவசரப்படாமல் நிதானமாக முடிவெடுக்க சந்திரகலை உதவும். இந்த காரணங்களுக்காக சந்திரகலையை நாம் பயன்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டும்ங்க. சந்திரகலை வேலை செய்யும்போது, அதாவது இடது மூக்கு வழியே சுவாசம் நன்றாக செல்லும்போது நாம் செய்யக்கூடிய சில முக்கியமான காரியங்கள் இருக்குங்க. மனம் அமைதியாகவும் ஒருமுகப்பட்டதாகவும் இருக்கும்போது தியானம் செய்யலாம். ஆழ்ந்த நிம்மதியான தூக்கம் வரும். மூளை தகவல்களை எளிதாக உள்வாங்கும். ஞாபக சக்தி அதிகரிக்கும் போது புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளலாம். கலை சார்ந்த வேலைகள் செய்ய படைப்பாற்றல் அதிகரிக்கும். நிதானமாகவும் தெளிவாகவும் திட்டமிட முடியும். மற்றவர்களின் கருத்துக்களை உள்வாங்கி நிதானமாக யோசிக்க ஆலோசனை பெறலாம். மனம் மென்மையாகவும் இரக்கத்துடனும் இருக்கும்போது மன்னிப்பு கேட்கலாம் அல்லது சமாதானம் பேசலாம். பொறுமை, அன்பு, பாசம் அதிகரிக்கும் போது குழந்தைகளுடன் பழகலாம். புதிய உறவுகளை தொடங்கும் போதும் உடல் குளிர்ச்சி தேவைப்படும் செயல்கள் செய்யும் போது கதைகள் எழுதுதல், சமையல் செய்தல், தோட்ட வேலைகள், யோகா மற்றும் பிராணாயாமம், பொது பேச்சு, நிதி திட்டமிடல், கனவுகளை நினைவில் வைத்தல், உள்ளுணர்வு சார்ந்த முடிவுகள் எடுத்தல், சுகாதார பராமரிப்பு, பொழுதுபோக்கு நடவடிக்கைகள், சமாளிக்கும் திறன், அழகு கலைகள், பரிகாரங்கள் செய்தல், மனநிறைவு பெறுதல், பிறருக்கு உதவுதல் போன்ற இருபத்தைந்து விதமான செயல்களுக்கும் சந்திரகலை ரொம்பவே உகந்ததுங்க. ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு உதாரணத்தையும் நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இப்போ சந்திரகலைக்கு அதிபதியான தெய்வம் யார், அதற்கான மந்திரங்கள் என்னென்னு நாம விரிவா பார்க்க போறோமுங்கோ. சந்திரகலைங்கிறது நிலாவோட சக்தி. நிலா எப்படி குளுமையா, அமைதியா, மென்மையா இருக்குமோ அதே மாதிரி இந்த சந்திரகலையும் இருக்கும். அதனால சந்திரகலைக்கு அதிபதியான தெய்வம் நிலாவோட குணங்களை கொண்டதா இருக்கும். சந்திரகலைக்கு நேரடியான அதிபதி சந்திரன் நிலா பகவான். அவர்தான் நவகிரகங்கள்ல ஒருத்தர். நிலா அமைதிக்கும் மனசுக்கும் தாய்மைக்கும் உணர்வுகளுக்கும் அதிபதி. அதனால சந்திரகலை வேலை செய்யும் போது நம்ம மனசு அமைதியாகும், உணர்வுகள் சீராகும். சந்திரனுக்கு அதிதேவதை பார்வதி தேவி. பார்வதி தேவி தாய்மைக்கும் அன்புக்கும் கருணைக்கும் படைப்பாற்றலுக்கும் உரியவள். சந்திரகலையோட குணங்கள்ல பெண்மை, இரக்கம், படைப்பாற்றல் இருக்கில்லையா? அதனால பார்வதி தேவியை வணங்குறது சந்திரகலையை வலுப்படுத்தும். இன்னும் சொல்ல போனா சந்திரகலைங்கிறது சக்தி அம்சத்தோட தொடர்புடையது. சக்திங்கிறது பெண்மை ஆற்றல். அதனால எந்த ஒரு பெண் தெய்வத்தையும் வணங்குறது சந்திரகலையை மேம்படுத்தும். குறிப்பா ஞானத்தையும் அமைதியையும் தரக்கூடிய சரஸ்வதி தேவியையும் செல்வத்தையும் செழிப்பையும் தரக்கூடிய லக்ஷ்மி தேவியையும் வணங்குறது சந்திரகலைக்கு உகந்தது. சந்திரகலையை வலுப்படுத்தவும் அதோட நன்மைகளை முழுமையா பெறவும் சில மந்திரங்கள் இருக்கு.
இந்த மந்திரங்களை உச்சரிக்கும் போது நம்ம மனசு அமைதியாகும், சந்திரகலையோட சக்தி அதிகமாகும். சந்திர பகவான் மூல மந்திரம் ஓம் சோம் சோமாய நமக. இந்த மந்திரம் சந்திர பகவானுக்கு உரியது. சோம்ங்கிறது சந்திரனை குறிக்கும் பீஜாட்சர மந்திரம். இந்த மந்திரத்தை உச்சரிக்கும் போது சந்திரனோட குளுமையான சக்தி நம்ம உடம்புல பரவும். அமைதியான இடத்துல உட்கார்ந்து இடது மூக்கு வழியே மூச்சு உள்ளே சென்று வெளியே வருவதை கவனிச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளேயோ அல்லது சத்தமாகவோ நூற்றி எட்டு முறை உச்சரிக்கலாம். திங்கட்கிழமை அல்லது பௌர்ணமி நாட்கள்ல உச்சரிப்பது இன்னும் விசேஷம். இதனால மன அமைதி கிடைக்கும், தூக்கமின்மை நீங்கும், மன அழுத்தம் குறையும், சந்திரனால் ஏற்படும் தோஷங்கள் நீங்கும். சந்திர காயத்ரி மந்திரம் ஓம் பத்மத்வஜாய வித்மஹே ஹேம ரூபாய தீமஹி தன்னோ சந்திர பிரச்சோதயாத். இந்த மந்திரம் சந்திர பகவானின் அருளை முழுமையாக பெற உதவும். தினமும் காலையில் அல்லது மாலையில் சந்திரனை மனதில் நினைத்து இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உச்சரிக்கலாம். இதனால தெளிவான சிந்தனை கிடைக்கும், உணர்ச்சி சமநிலை ஏற்படும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், நல்ல அதிர்ஷ்டம் உண்டாகும். பார்வதி தேவி மந்திரம் ஓம் ஹ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் பார்வதியை நமக. பார்வதி தேவி சந்திரகலைக்கு அதிதேவதை என்பதால் இந்த மந்திரம் சந்திரகலையை வலுப்படுத்தும். வெள்ளிக்கிழமை அல்லது பௌர்ணமி நாட்கள்ல பார்வதி தேவியின் படத்தை வைத்து மனதை ஒருமுகப்படுத்தி இந்த மந்திரத்தை உச்சரிக்கலாம். இதனால அன்பு, கருணை, தாய்மை உணர்வு அதிகரிக்கும், படைப்பாற்றல் பெருகும், குடும்பத்தில் அமைதி நிலவும். சரஸ்வதி தேவி மந்திரம் ஓம் ஐம் சரஸ்வத்யை நமக. சந்திரகலை கற்றல் மற்றும் ஞானத்துடன் தொடர்புடையது என்பதால் சரஸ்வதி தேவி மந்திரம் சந்திரகலையை மேம்படுத்தும். படிக்கும் முன் அல்லது கலை சார்ந்த வேலைகளை தொடங்கும் முன் இந்த மந்திரத்தை உச்சரிக்கலாம். இதனால கல்வி மேம்படும், ஞாபக சக்தி அதிகரிக்கும், பேச்சு தெளிவு உண்டாகும், கலைகளில் தேர்ச்சி பெறலாம். லக்ஷ்மி தேவி மந்திரம் ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியை நமக. சந்திரகலை உள்வாங்கும் தன்மை கொண்டது. இது செழிப்பையும் ஈர்க்கும். லக்ஷ்மி தேவி செல்வத்திற்கும் செழிப்பிற்கும் அதிபதி. வெள்ளிக்கிழமை அல்லது பௌர்ணமி நாட்கள்ல லக்ஷ்மி தேவியின் படத்தை வைத்து இந்த மந்திரத்தை உச்சரிக்கலாம். இதனால செல்வம் பெருகும், கடன் தொல்லை நீங்கும், வீட்டில் சுபிக்ஷம் உண்டாகும், மனநிறைவு கிடைக்கும். இந்த மந்திரங்களை உச்சரிக்கும் போது உடல் மற்றும் மனம் சுத்தமாக இருக்கணும், அமைதியான இடத்துல இருக்கணும், மந்திரத்தின் பொருள் மீது கவனம் செலுத்தணும். பொதுவா நூற்றி எட்டு முறை உச்சரிப்பது நல்லது. முக்கியமா மந்திரத்தின் மீது முழு நம்பிக்கை வச்சு உச்சரிச்சா மட்டுமே பலன் கிடைக்குங்க. நம்ம மனசுல ஓடுற எண்ணங்கள், உணர்வுகள் எல்லாமே சந்திரகலையோட தொடர்புடையது. சந்திரகலை சீராக வேலை செய்யும் போது மனசு அமைதியாயிருக்கும். கோபம், பயம், பதட்டம் இதெல்லாம் குறையும். சந்திரகலைக்கு அதிபதியான சந்திரன் மனசுக்கு அதிபதி. அதனால சந்திரகலையை வலுப்படுத்தும் போது நம்ம மனசு நம்ம கட்டுப்பாட்டுல வரும். சின்ன சின்ன விஷயங்களுக்கும் கோபப்படாம நிதானமா யோசிச்சு முடிவெடுப்போம். சந்திரகலை உடம்புல குளிர்ச்சி தன்மையை உருவாக்கும். உடம்புல சூடு அதிகமா இருந்தா பல நோய்கள் வரும். காய்ச்சல், வயிற்று எரிச்சல், தோல் நோய்கள் இதெல்லாம் சூட்டால வரலாம். சந்திரகலை வேலை செய்யும் போது உடம்புல இருக்கிற அதிகப்படியான சூடு குறையும். இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். குறிப்பா பெண்களுக்கு சந்திரகலை ரொம்ப முக்கியம். மாதவிடாய் பிரச்சனைகள், ஹார்மோன் சமநிலையின்மை இதெல்லாம் சந்திரகலையோட தொடர்புடையது.
சந்திரகலையை வலுப்படுத்தும் போது இந்த பிரச்சனைகள் குறையும். சந்திரகலை பெண்மை குணத்தோட தொடர்புடையதுன்னு பார்த்தோம். பெண்மைங்கிறது படைப்பாற்றல், மென்மை, உள்ளுணர்வு இதெல்லாம் சேர்ந்தது. ஒரு கலைஞர் ஓவியம் வரையும் போது, ஒரு எழுத்தாளர் கதை எழுதும் போது, ஒரு இசையமைப்பாளர் பாட்டு போடும்போது அவங்களுக்குள்ள இருந்து ஒரு புதுமையான விஷயம் வெளியில வரும் இல்லையா? அது சந்திரகலையோட வேலை. சந்திரகலையை தூண்டும் போது நம்ம கற்பனை திறன் அதிகமாகும். புதுசு புதுசா ஐடியாக்கள் தோணும். எந்த ஒரு வேலையையும் புதுமையா அழகா செய்ய முடியும். சந்திரகலை அன்பு, இரக்கம், பாசம் இதையெல்லாம் தூண்டும். இது உறவுகளை மேம்படுத்த உதவும். ஒருத்தர்கிட்ட அன்பா பேசணும்னு நினைக்கும் போது, அவங்க கஷ்டத்துல இருக்கும் போது ஆறுதல் சொல்லும் போது சந்திரகலை வேலை செய்தால் நம்ம வார்த்தைகள் அவங்க மனசுல பதியும். குடும்பத்துல சண்டை சச்சரவுகள் வரும்போது சந்திரகலைக்கு மாறி பேசும்போது பிரச்சனை பெருசாகாம சுமூகமா தீரும். இது உறவுகளுக்குள்ள ஒரு நல்ல பிணைப்பை உருவாக்குங்க. இன்றைய வகுப்பில் சந்திரகலையை நாம் பயன்படுத்துவதனால் என்னென்ன நன்மைகள் ஏற்படுகிறது, சந்திரகலையை எப்படி பயன்படுத்துவது, சந்திரகலையை எப்படி வலுப்படுத்துவது, சந்திரகலையின் குணாதிசயங்கள் போன்றவை உங்க சிவஸ்ரீ சங்கமேஸ்வரன் மேடம் மூலமா மிக சிறப்பாக பார்த்தோமுங்க. சந்திரகலையை பயன்படுத்தி நாமும் சகல சாஸ்திரங்களையும் கற்று அதன் மூலம் வாழ்வில் வெற்றி பெறுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. ஏதாவது கேள்விகள் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமா நம்ம astrotamilai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் அடுத்தடுத்த பயனுள்ள வீடியோக்கள் உங்களை தேடி வரும். நன்றி, வாழ்க வளமுடன்.